முத்து எல்லாத்தையும் கீழே கூப்பிட்றாரு. அப்போ வந்து ஸ்கூட்டி வாங்கி கொடுத்ததை வந்து சந்தோஷமாக காட்டுறாரு. ஃபேமிலியே பயங்கர ஷாக் ஆயிடுறாங்க. மீனாவே ஷாக் ஆயிடுறாங்க. என்னங்க இது அப்படின்னது, உனக்காக ஸ்கூட்டி வாங்கியிருக்கிறேன், பல பேருக்கு வந்து நீ தொழில் பண்ணுறது வந்து கண்ணை குத்தி இருக்குது, அதனால தான் வந்து உன்னை முன்னேற விடாமல் தடுத்துருக்காங்க, நான் அப்படி கிடையாது, உனக்காக நான் உதவி செய்வேன் அப்படிங்கிற மாதிரி பேசுகிறாரு முத்து. பயங்கரமாக எல்லாருக்கும் சந்தோஷம். அப்பா நீ தான்ப்பா கொடுக்கணும் சாவியை, ஆசீர்வாதம் பண்ணுப்பா மீனாவை அப்படின்னு சொல்லி முன்னாடி வர வச்சு விஜயா நீ வான்னு சொல்லி ஆசீர்வாதம் பண்ணி சாவியை கொடுக்குறாங்க ஸ்கூட்டியை. அப்போ வந்து ரொம்ப சந்தோஷத்தோட மீனா எடுக்கிறாங்க. ரெண்டு பேரும் ஒரு ரவுண்ட் போயிட்டு வாங்கன்னு முத்துவோட அப்பா சொல்கிறாரு. சந்தோஷமாக மீனாவும் முத்தும் ஸ்கூட்டியில் கிளம்புறாங்க ஒரு ரவுண்டு. இதை வந்து பார்த்துட்டு ஃபேமிலியில் அவங்க அப்பா ரொம்ப சந்தோஷப்படுறாரு. ஃபேமிலியில் இருக்கிறவங்களாம் ஷாக் ஆயிடுறாங்க. மனோஜ் ரொம்பவே வருத்தப்பட்டு ரூமில் போய் பொக்குன்னு உட்காந்துட்டு, ரோகிணி இங்கே வா, எனக்கு தான் உதவி செய்கிறதுக்கு யாருமே இல்லை, நீ கூட எனக்கு எதுவுமே பண்ணலைங்க, நான் என்ன செய்ய முடியும், எங்கள் அப்பா நிலைமை உனக்கு தெரியுமில்ல அப்படின்னதும், உங்கள் அப்பா நிலைமை தெரிஞ்சாலும் எனக்குன்னு உதவி செய்கிறதுக்கு யாரும் இருந்தால் தானே நான் பண்ண முடியும், என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் வந்து டேபிள் துடைக்கிற வேலைக்கு கூட நான் போயிட்டேன், அப்போவும் இதுக்கு மேலே என்னால் நான் என்ன செய்ய முடியும் அப்படின்னு சொல்லி மனோஜ் ரொம்ப வருத்தப்படுறாரு. தொடச்ச இடத்துல தான் வேலை தேட முடியும்னு சொல்லி ரோகிணி ஐடியா கொடுக்குறாங்க. மீனா அதுக்கப்புறம் ரோட்டில் வந்து அழகாக ஸ்கூட்டி ஓட்டி வர்றதை காட்டிடுறாங்க. அப்போ வந்து அவங்க தெருவில் இருக்கிறவங்க எல்லாரும், மீனா நீ வந்து இப்போ இதில் பண்ணுறியா அப்படின்னு கேட்குறாங்க. ஆமாங்க்கா, பூக்கடையை வந்து ஏதோ ஒரு காரணத்துக்காக எடுத்துட்டாங்க, ஆனால் இப்போ இனிமேல் வந்து இப்படி தான்க்கா, அதை விட இதுதான் நான் சந்தோஷமாக இருக்குது அப்படின்னு சொல்லி மீனா சொல்லிட்டு கிளம்புறாங்க. அம்மா அக்கா வந்து வராக்கா, வந்தால் வீட்டுக்கு வரமாட்டாளாடி, நீ வாமா வெளியில் வர சொன்னா அப்படின்ட்டு வண்டியெல்லாம் காட்டுறாங்க. பக்கத்தில் இருக்கிறவர் சொல்கிறாரு, நடமாடும் பூக்கடை மீனாவுடைய பூக்கடைன்னு சொல்லி அவர் படிச்சுட்டு சந்தோஷப்படுறாரு. எல்லாம் பேசிட்டு மேலே போகிறாங்க. அப்பா வந்து இருந்திருந்தா இன்னும் சந்தோஷப்பட்டிருப்பாருடி அப்படின்னது. சரி அப்பானால தான் இந்த வாழ்க்கை கிடச்சிச்சு அப்படின்னு சொல்லி எல்லாம் பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. அவர் ஏதோ ஒரு காரணத்துக்காக உனக்கு பண்ணிகிட்டு இருக்கிறார் பாரு அப்படின்னு மீனாவோட தம்பி சொல்கிறாரு. காசை நினைக்கிறவர் என் வீட்டுக்கார் கிடையாது, நீ அப்படி பேசாத அப்படின்னது. மாமா உனக்கு எது செஞ்சாலும் நல்லது தான், கெத்தாக செய்கிறாரு அப்படின்னு மீனாவோட தங்கச்சும் சந்தோஷப்படுறாங்க. மீனாவுக்கு ஒரே சந்தோஷம். போய் அவங்க அப்பாட்ட சாமி கும்பிடுறாங்க. இங்கே பக்கம் ரோகிணியும் மனோஜும் ஒரு இடத்துக்கு போகிறாங்க. கனடா கிளம்புனவங்களோட டீட்டெயில் எங்களுக்கு கொஞ்சம் வேணும் அப்படின்னு சொல்லி ஃபோட்டோ காட்டுறாங்க. இது என்ன மனோஜ் அப்படின்றது, இது நான் ஒன்று அப்போ வச்சுருந்தேன் அதை தான் காட்டுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொண்ணோட பேர் என்ன பேருன்னு ஜீவா அப்படின்னு சொல்கிறாங்க. இதோட அந்த ப்ரொமோ முடிஞ்சிருச்சுங்க. பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுங்க. பணத்தை தேடுறாங்க.